Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: இன்றிலிருந்து இளம் கிளை துளிர்ப்பது போல நீங்கள் துளிர்ப்பீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 102 15 16 வசனங்கள். கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை வரவழைத்து சாமுவேல் தீர்க்கதரிசி அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இது கர்த்தருடைய கட்டளை. 1 சாமுவேல் 16:13. அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். அக்காலத்திலே அபிஷேகம் பண்ணப்படுகிற மேல் ஆவியானவர் இறங்குப்பார். ராஜாக்களின் மேல், தீர்க்கதரிசியின் மேல், ஆசாரியர்கள் மேல் மட்டும்தான் இறங்கியிருப்பார். அவர்கள்தான் விசேஷமான வாக்கியங்களை உரைப்பார்கள். அப்படியே இப்பொழுது கம்பேர் பண்ணி பாருங்கள். நாம் ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேர் மேலும் விரும்பி கேட்டால் போதும், அப்பா எங்கள் மேல் வந்து இறங்கி தங்குங்கப்பா, வாங்கப்பான்னு சொன்னால் போதும். லூக்கா 11ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசியுங்கள். Very simple. நமக்குள்ளே வந்து தங்குவார், வாசம் செய்கிறார். எவ்வளவு ஸ்லாக்கியம் பெற்றவர்கள் நினைத்து பாருங்கள். ஒரு ஒரு நாளும் இந்த செய்தியை கேட்கும் பொழுது நீங்கள் ஸ்லாக்கியம் பெற்றவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை உணர வேண்டும் என்பது என்னுடைய முக்கியமான குறிக்கோள். தாவீது உடனே ராஜாவாகி விடவில்லை. மறுபடியும் ஆடு மேய்க்கத்தான் போனான். அவனுக்குள் தேவன் வைத்த தாளந்து, தாயின் கருவிலே கிருபையினால் சந்தித்த தேவன் எல்லாரையும் தாயின் கருவிலே கிருபையினால் சந்திக்கிறார். தாயின் கருவிலேயே வைத்து விட்டார். நமக்கு என்ன ஆகப் போகிறோம் என்பது தாளந்துகளை எல்லாவற்றையும் வைத்து விட்டார். தாயின் வயிற்றில் நம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தின தேவன். இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளுங்கள். இதை தேவனை மகிமைப்படுத்தி சங்கீதங்களை பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருந்தார். ஆடு மேய்த்து கொண்டே சுரமண்டலம் வாசித்து தேவனை மகிமைப்படுத்தி தானும் ஆனந்தமாக இருந்தான். தனது தகப்பனுடைய ஆடுகளை பொறுப்பாக ஒன்றை கூட இழக்காமல் சிங்கத்தின் வாயிலிருந்து கரடியின் வாயிலிருந்து தப்பிக்க வைத்தான். பொறுப்புள்ள ஆடு மேய்த்தான். தன் வேலையில் அசதியாயிராமல் பொறுப்பாக இருந்தான். இந்த வேலை தானே, ஆடு மேய்க்கிற வேலை தானே என்று அவன் அலட்சியப்படுத்தவில்லை. அதே சமயத்தில் சவுல் ராஜாவுக்கு ஒரு பொல்லாத ஆவியினால் அலக்களிக்கப்பட்டான். சவுல் ராஜா தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் மனிதர்களை பிரியப்படுத்தியதால் தேவ ஆவி அவனை விட்டு நீங்கினார். 1 சாமுவேல் 16:17. இந்த இடத்தில் சற்று நிறுத்தி யோசித்து பார்க்க வேண்டும். தேவ கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியாவிட்டால் அடுத்து இன்னொரு தவறை செய்கிறோம். மனிதர்களை பிரியப்படுத்துகிறோம், மனிதர்களை தூக்கி வைத்து பேசுகிறோம், அல்லது நம்மை தூக்கி வைத்து என்னால் தானாக்கும் நானாக்கும் என்று நம்மை தூக்கி வைக்கிறோம். இந்த இடத்தில் ஆவியானவர் அமைதியாகி விடுவார், வெளியேற மாட்டார். நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் கைவிடுவதும் இல்லை. ஆனால் அமைதியாகி விடுவார். அவருடைய கைகளை கட்டி போட்டது போல் ஆகிவிடும். அப்புறம் எந்த ஆவி வேணாலும் உள்ள வரும்.
தேவ ஆவி அவனை விட்டு நீங்கினார், சவுலை விட்டு. இதற்கு தாவீது இந்த ஆவியை துரத்துவதற்கு தாவீதை வரவழைக்கப்பட்டான். ஏன்னா அவனை பற்றி ஒரு சாட்சி சொன்னார்கள். அவன் சுரமண்டலம் வாசித்தால் அந்த ஆவி, அந்த அலக்களிக்கிற ஆவி சவுலை விட்டு நீங்கிற்று. இப்போது அரண்மனையில் தாவீதுக்கு ராஜாவின் முன்பாக ஒரு அறிமுகம் கிடைத்தது. ஆடு மேய்த்திலிருந்து ஒரு படி மேலே போய் ராஜாவின் அரண்மனைக்குள்ளே வந்து விட்டான். ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறான், ராஜாவுக்கே உதவி செய்கிறான். அப்படி உயர்ந்து விட்டான். அடுத்து அரக்கன் கோலியாத்தை ஒரே கல்லால் வீழ்த்தி இஸ்ரவேல் படைக்கு வெற்றி பெற்று தந்ததால் சவுல் முன்பு சொல்லியிருந்தான், இதை யாராவது ஜெயித்தால் இப்படி இப்படி செய்கிறேன் என்று. அவன் சொன்னபடியே தன் மகளை மணமுடித்து கொடுத்தான் தாவீதுக்கு. இப்போது ராஜாவின் மருமகன் என்ற உயர்வு வந்துவிட்டது. அரண்மனைக்குள் வந்தான், ராஜாவுக்கே உதவி செய்தான், ராஜாவின் அறிமுகம் கிடைத்தது. சும்மா பெற்றுக்கொள்ளவில்லை, அவன் ஒரு சாதனை செய்து அந்த மகளை மருமகனானான். சாதாரணமாக மக்கள் நாம் என்ன நினைக்கிறோம்? சரி, உயர்வின் மேல் உயர்வு, இனி ராஜாவாகி விடுவான் என்று. இந்த இடத்தில் தான் அவனுக்கு சோதனை ஆரம்பமானது. மக்கள் எல்லாருக்கும் தாவீது ஒரு பெரிய வீரனாக அறிமுகமானான். இவனை புகழ்ந்து பாடினார்கள். சவுலுக்கு பொறாமை வந்தது. தாவீதை கொலை செய்ய ஆரம்பித்தான். தாவீது தப்பித்து தப்பித்து காட்டுக்குள்ளே குகைகளிலே தங்கினான். அங்கேயும் துப்பு துலக்கி சவுல் துரத்தினான். அவன் தப்பித்து கொண்டான். சவுலின் மகன் யோனத்தான் தாவீதுக்கு உயிர் போன்ற நண்பனானான். யோனத்தானுடைய உதவியினாலே சவுலின் திட்டம் அறிந்து தப்பித்து கொண்டான். இப்போது அவன் நினைத்திருப்பான் அல்லவா, எவ்வளவு ஆனந்தமாக நான் சுரமண்டலம் வாய்த்து என் தேவனை துதித்து பாடி ஆடி மேய்த்து கொண்டிருந்தேன், எனக்கே இந்த நிலை என்று. அவன் அப்படி சொன்னதாக தகவல் இல்லை. நாம இருந்தால் அப்படி நினைப்போம். ஆம், அவனை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கும் தேவனுடைய திட்டம். ஆனால் பாதை இப்படித்தான். அந்த பாதையில் இவர் விட்டுவிடலையே, யோனத்தானை கொடுத்தாரே, நண்பனாக கொடுத்தாரே, மக்கள் எல்லாம் இவனை உயர்வாக பேசினார்களே, அவனை புடபட வேண்டிய பாதை இப்படித்தான். கல்லும் முள்ளும் நிறைந்த பாதைதான். ஆனால் ஒரு நாளும் ஆவியானவனை விட்டு விலகவே இல்லை. தாவீதுக்கு ஒவ்வொரு சவாலுக்கும் தேவன் பெலனும் ஞானமும் கொடுத்தவனை பாதுகாத்தார். பெலிஸ்தியர் நாட்டுக்கு போனான், எதிரி நாட்டில் போய் தஞ்சம் புகுந்த போது பாதுகாத்தார். ஆம், தாவீதை புடமிட்டார். இப்போது தாவீது ஜெபிக்கிறான், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதாவது அவனுக்கு இறங்குவீர். அதற்கு தயை செய்யும் காலம் அதற்காக குறித்த நேரம் வந்தது. போதும் ஐயா, இவ்வளவு நான் பட்ட பாடுகள் போதும், எனக்கு உதவி செய்யுங்கள் என்பது போல அவன் ஜெபிக்கிறான். சங்கீதம் 102:13.
உடனே வெளிப்பாடு பெற்றவனாக கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார், திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று அறிக்கை செய்தான். இதாவது நடந்து விட்டதா? ஒன்றுமே நடக்கவில்லை. ஆனாலும் பாருங்க வெளிப்பாடு அவனுக்கு. அப்பா இவ்வளோ கஷ்டங்கள் போதும், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று ஜெபித்துவிட்டு வெளிப்பாடு பெற்றவனாய் செய்வார், என்னுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டார், என்னுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார், சீயோனை கட்டுவார். சீயோனை என்று அவன்தான் என்னை கட்டுவார், அவர் என் மூலமாக அவர் மகிமைப்படுவார் என்று பாடினான். நாம் இப்படித்தாங்க இருக்க வேண்டும். தாவீதை புடமிட்டார் அல்லவா, அப்படி நம்மையும் புடமிடுகிறார். பல காரியங்கள் ஆரம்பிக்கிறோம். தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். தாவீதை அழிக்க நினைத்த சவுல் வர வர பலவீனப்பட்டு போனான். 2 சாமுவேல் 3:1. இதுதான் நடக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகளை தொட்டால் இதுதான் நடக்கும். அன்றும் இன்றும் என்றும் இந்த சத்தியம் மாறுவதில்லை. யார் உங்களை வேதனைப்படுத்துகிறார்களோ, கஷ்டப்படுத்துகிறார்களோ, முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறார்களோ அவர்கள் பலவீனப்பட்டு போவார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக நீங்கள் பலப்படுவீர்கள். அல்லேலூயா. நாம் தான் சீயோன். தேவ வாக்கு பெற்றவர்கள் தான் சீயோன். இந்த திருமணம் நடந்தது அவருடைய உத்தரவு பெற்றுத்தான், ஜெபித்தத்தான் ஆரம்பித்தோம். இந்த பிசினஸை ஜெபித்தத்தான் ஆரம்பித்தோம். ஆரம்பித்த செய்த முதலீடு பண்ணின எல்லாமே தேவ சித்தம் அறிந்தான், வாக்கு பெற்றுத்தான் ஜெயித்தோம். நடந்தது. இது உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. பின் ஏன் இந்த பிற்போக்கு நிலை? ஏன் சமாதானம் இல்லை? ஏன் தோல்வி மேல் தோல்வி? எங்கே போனாலும் எங்களுக்கு ஒரு பெரு இடிப்பு, பிளக்களிப்பு, அளக்களிப்பு என்றால் மேற்கண்ட தாவீதின் நிலையை பாருங்கள். அவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தானே, அவனை ஆண்டவர் புடமிட்டார். அப்படி உங்களை புடமிடுகிறார். தோல்வி அல்ல, ஆண்டவர் தோல்வி வராது, உத்தரம் வராது, பின்போக்கு வராது, சோதனை வராது என்று சொல்லவே இல்லை. உண்டு, உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள் என்றார். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. அவர் ஜெயித்தால் நாமும் ஜெயிப்போம். அவர் நம்ம கூட இருக்கிறார், ஜெயிக்கிற கட்சியில் இருக்கிறோம். பின் ஏன் இந்த அலக்களிப்பு? நம்மளை ஊன்ற கட்டுவதற்கு, நம்ம ஜாக்கிரதையுள்ளவராக இருப்பதற்கு. இல்லாவிட தடதடன்னு போய் எங்கேயாவது விழுந்திருப்போம். உயர்வு உயர்வு, லாபம் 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 என்று தான் விழுந்திருப்போம் ஏதோ ஒரு குழியில். அப்படி இல்லாதபடிக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பும் நாம் ஜாக்கிரதையாக இருக்கும்படிக்கு, விழிப்போடு இருக்கும்படிக்கு, பெருமை இல்லாமல் இருக்கும்படிக்கு, நம்மளை உயர்த்தாது இருக்கும்படிக்கு அவர் புடமிடுகிறார். அந்த புடமிடும் அந்த பாதையில் கூட நம்ம கைவிடுவதில்லை. நம்மை அதன் மத்தியில் வாழத்தான் வைக்கிறார். யோசித்து பாருங்கள், நாம் சாப்பிடவில்லையா? திருமண காரியத்திற்கு போகவில்லையா? மற்ற சந்தோஷங்காரர்களுக்கு போகவில்லையா? போகிறோம். ஆனால் இதைத்தான் தூக்கி பெருசாக பேசுவோம். அப்படி பேசக்கூடாது. உங்களை புடமிடுகிறார். அதற்கு பின் புடமிட்ட பின் அவருக்கு தான் தெரியும் இந்த சாப்பாடு ஆகிவிட்டதா ஆகிவில்லையா என்று.
புடமிட்டபின் பொன்னாக விளங்கின பின், யோபு சொல்கிறான் இல்லையா, பொன்னாக புடமிட்டபின் சோதிக்கப்பட்டபின் பொன்னாக விளங்குவேன் என்றான் சொன்னார் இல்லையா? அதே தான் நமக்கும். இந்த பிஸ்னஸை எப்படி நடத்த வேண்டும், எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இந்த திருமண உறவில் எவ்வளவு சந்தோஷத்தை வெளிக்காட்ட வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்த்தி நம்மளை அமைதி பெற செய்ய, சமாதானம் பெற செய்து, இந்த பாதையில் பெருமை வராதபடி காத்து நிதானமாக செய்வதற்காகத்தான் இந்த அலக்களிப்பு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அலக்களிப்பு தூக்கி பேசக்கூடாது. இதன் மத்தியில் நம்மளை வாழ வைத்தார். இதன் மத்தியில் பிள்ளைகள் படிக்கிறார்கள். தாவீதை எப்படி வர வர விருத்தி அடைந்தார், அப்படி விருத்தி அடை செய்வார். சோர்ந்து போகாதீர்கள். ஜெபத்தை ஒரு நாள் விட்டு விடாதீர்கள். பிசாசு சொல்லுவார், நீ இந்த ஜெபிச்சிட்டு இருக்கிற, காலையிலேருந்து ஜெபிச்சிட்டு இருக்கிற, கூவிக்கிட்டே இருக்கிற, என்ன நடக்குதுன்னு. அப்பாலே போ சாத்தானே சொல்லி ஓட்டரக்காடு மாதிரி இருந்தாலும் அதையே சொல்லி சொல்லி ஜெபியுங்கள். ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். வேதம் வாசிப்பதை விட்டு விடாதீர்கள். ஆலயத்துக்கு போவதை விட்டு விடாதீர்கள். மற்றவர்களை கனம் பண்ணுவதை விட்டு விடாதீர்கள். சின்ன சின்ன உதவி செய்வதில் விட்டு விடாதீர்கள். இதையெல்லாம் கணக்கில் கொள்ளப்படுகிறது. நான் கொஞ்சம் நல்லா சரியாகட்டும், எனக்கு ஈஸியாகட்டும், கொஞ்சம் பணம் வரட்டும், அப்புறம் செய்யலான்னா ஒரு நாளும் செய்ய முடியாது. இதன் மத்தியிலும், இந்த பிரச்சனையின் மத்தியிலும், உங்களுக்கு இல்லாமையின் மத்தியிலும், நீங்கள் சோர்ந்து போய் இருக்கும் மத்தியிலும் நீங்கள் உதவி செய்கிறீர்களா என்று பார்க்க, நம்மை தாங்க பாப்பா, மற்றவர்களை பார்க்க மாட்டார். அதிகம் கொடுக்கிறதும் அதிகம் கேட்கப்படும். நீங்கள் அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள் என்பதென்றால் உங்களுக்கு சோதனைகள் முன்பாக இப்படித்தான் வரும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஊன்ற கட்டுவதற்காக, நிலைத்திருப்பதற்காக, அசையாமல் இருப்பதற்காக. எருசலேமை சுற்றி பர்வதங்கள் எப்படி இருந்தது என்று வேதம் வாசிக்கிறோம் அல்லவா? 125வது சங்கீதத்தில் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் பர்வதம். அப்படி இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் அப்படி இருக்கும், உங்கள் பிஸ்னஸ் அப்படி இருக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு, அவனுடைய பேரப்பிள்ளைகளுக்கு அது பிஸ்னஸை விட்டு செல்வீர்கள். அதற்காகத்தான் இத்தனை பாடுகளும். இந்த பாடுகள் எல்லாம் உங்களுக்கு உரமாக போடுங்கள். அதை உபத்திரவமாக எண்ணாதீர்கள். உங்கள் எல்லைகளில் கட்ட நாட்ட உறுதிப்படுத்த கர்த்தர் இறங்கிவிட்டார். நம்புங்கள். தாவீதுக்கு தமது மகிமையை வெளிப்படுத்தினார். இறங்கிவிட்டார் என்பதற்கு என்ன அடையாளம்? இந்த செய்தி தான் அடையாளம், இந்த வார்த்தை தான் அடையாளம். அவரை எப்படி மகிமைப்படுத்தினார்? அவன் போகுமிடமெல்லாம் வெற்றி. சிதறியிருந்த 12 கோத்திரங்களை ஒன்று திரட்டி அனைத்திற்கு ராஜாவாக 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தான். தேடி வந்தார்கள் தாவீதை. அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, காட்டில் அவனுக்கே சாப்பாடுக்கு பஞ்சம். ஆனால் அவனை தேடி வந்தார்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். அப்படி உங்களுக்கு நடக்கும். ஆலயம் கட்ட வேண்டும் என்று அவனுக்கு தீராத ஆசை. ஆனால் தேவன் தடுத்து விட்டார். ஆனாலும் அதற்கு வேண்டிய அத்தனை பொருட்களையும் சேகரித்து தன் மகன் சாலமோனை கொடுத்து கட்டு என்றான். அவன் கட்டி முடித்தான்.
உங்களுடைய போராட்ட நாட்கள் முடிந்துவிட்டது, துக்க நாட்கள் முடிந்துவிட்டது. உங்களை நீங்கள் எப்படியெல்லாம் இந்த குடும்பம், பிள்ளைகள், திருமண வாழ்வு, பிஸ்னஸ், சரீர மேன்மை இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, ஆசைப்பட்டீர்களோ, கற்பனை பண்ணினீர்களோ, அதற்கு பிரயாசம் எடுத்தீர்களோ, இந்த பிரயாசமெல்லாம் வீணாகி போய்விட்டு நினைத்தீர்களோ, ஒன்று வீணாக போகவில்லை. அதற்கு மேலாக உங்களை உயர்த்தி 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 வைப்பார். இதை கர்த்தர் மட்டுமே செய்ய முடியும் என்று சொல்லும்படியாக வைத்து இப்படி மகிமைப்பட போகிறார். மனிதன் செய்ய முடியாது, மனிதனுடைய கை செய்ய முடியாது, இது கர்த்தர் தான் இறங்கி செய்தார் என்று கர்த்தரை அறியாதவர்களே சொல்லுவார்கள். அதுதான் மகிமைப்படுதல். அவர் மகிமைப்படுவார். உங்களது பாதை இந்நாள் வரை கரடு முரடாக கல்லும் முள்ளுமாக இருந்திருக்கலாம். அதையே சொல்லி புலம்பாதீர்கள். இதோ இன்று கர்த்தருடைய வாக்கு வந்துவிட்டது. சொல்லுங்கள், அவர் என் குடும்பத்தை எனது எல்லைகள் எல்லாம் கட்டி உயர்த்தப் போகிறார் என்று சொல்லுங்கள். நம்பிக்கை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தருக்கு நேராக உங்கள் சிந்தையை திருப்புங்கள். உங்கள் சிந்தை இதுவரை கர்த்தருக்கு நேராக திருப்பப்படவில்லை. ஆலயம் போகிறீர்கள், வேதம் வாசிக்கிறீர்கள், காணிக்கை செலுத்துகிறீர்கள், சிந்தை திருப்பப்படவில்லை. சிந்தை தோல்வியை பார்த்து கொண்டிருந்தது. சிந்தை உங்களை மனைவியை பார்த்து கொண்டிருந்தது. சிந்தை அவர்களை இவர்களை மனிதர்களை பார்த்து கொண்டிருந்தது. இன்று திருப்புங்கள், சிந்தையை முழுவதும் கர்த்தருக்கு நேராக திருப்புங்கள். சங்கீதம் 27வது சங்கீதம் 5-10 வசனங்களை படியுங்கள். நீங்கள் அழிந்து போகாமல் தமது சட்டைக்குள் மறைத்து வைத்திருந்தார் இவ்வளவு காலம். இனி கண்மலை மேல் உயர்த்துவார். கண்மலை மேல் உயர்த்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. விட்டுவிடாதீர்கள். எரேமியா 31:4 இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே நீங்க தான். மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் இந்த பிசினஸை ஆரம்பிப்பேன், மறுபடியும் உங்களுடைய சமாதானம் உண்டாகும், மறுபடியும் நீ சீர்படுத்தப்படுவாய், மறுபடியும் உன்னுடைய சுகம் பெறுவாய் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று, நம்புங்கள். ஏசாயா 49:17 வாசியுங்கள். இதுவரை இந்த தடைகள் எதிரிகள் முற்று வெளியேற்றப்பட்டு விட்டது. உங்களை தடுத்து கொண்டவர்கள், நிர்மூலமாக்கினவர்கள், பாழாக்கினவர்கள் அத்தனை எல்லை விட்டு வெளியேற்றி விட்டார். கண்களுக்கு தெரியாது, விசுவாசியுங்கள். அவர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டது என்று விசுவாசியுங்கள். உங்களை நோக்கி ஆசீர்வாதங்கள் தீவிரித்து வருகிறது என்று விசுவாசியுங்கள். விசுவாசத்தில் நீளம் நீதிமான் பிழைப்பான். நீங்க தான் நீதிமான். விசுவாசம் மட்டும்தான் பிழைப்பதற்கு வழி. கிருபை கொடுக்கிறது, விசுவாசம் பெற்றுக்கொள்கிறது. விழிப்புடன் பிடித்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இம்மட்டும் ஜீவனை காத்து வழி நடத்தினவரே, பாதை புரியவில்லை, ஆனாலும் இன்று உமது வார்த்தையிலால் நீர் கொடுத்த விளக்கத்தால் உயிர்ப்பிக்கப்பட்டோம். இந்த அற்புத திட்டத்தில் உம்மோடு இணைந்து கொள்வோம். கடந்த காலத்தை தூக்கி பிடிக்காமல் அற்புத எதிர்காலத்தை இயேசுவே நாமத்தில் வரவேற்கிறோம். நீர் மாத்திரம் எங்கள் வாழ்வில் மகிமைப்படுவீராக. நல்ல பிதாவே, இயேசுவே நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.